தமிழ், என்ன வானல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்க? என்ன பண்ண போகிற இன்றைக்கி?
இன்னைக்கு நான் ஒரு பொடி செய்ய போகிறேன்.
பொடி? என்ன பொடி?
மூக்கு பொடி இல்லை, பயப்படாதீங்க. இது கருவேப்பிலை பொடி.
அடடடா.
கருவேப்பிலை பொடிக்கு உளுத்தம்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்துக்கணும்.
ம்.
அப்புறம் கடலப்பருப்பு ஒரு 100 கிராம். இந்த டம்ளர் ஒரு 200 கிராம் பிடிக்கும், அதனால் ஒரு 100 கிராமுக்கு கடலப்பருப்பு. முதல்ல கடலப்பருப்பு தான் முதல்ல லைட்டாக வறுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு முன்னாடியே போட்டாக்கா அது சீக்கிரம் கருகிடும். அதனால் கடலப்பருப்பை போட்டுக்கணும். இது வந்து ஒரு சிறு தீயில வச்சு தான் வறுக்கணும், ரொம்ப தீஞ்சிட்டு போகக்கூடாது. லைட்டாக செவக்கிற மாதிரி. இது வந்து கொஞ்சம் நமக்கு கலர் வித்தியாசம் தெரியும், கருப்பாக ஆகக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்க வேண்டியதுதான்.
தீ இன்னும் கொஞ்சம்.
அதான் ரொம்ப தீ வச்சா கருகிடும், அதுக்காக தான் இது கொஞ்சம் நொர நொரன்னு வரணும். மிக்சியில் போட்டு அரைக்கும்போது நொர நொரன்னு வரணும்னா இப்போ இது கூட வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் அப்படியே லைட்டாக கருப்பாயிடுச்சு பாருங்க அந்த இது கடுகு அது பேர் என்ன. இப்போ வந்து 2 காஞ்ச மிளகா போட்டுக்கணும். ஏன்னா அது தனியாக போட்டால் நெடி அடிக்கும், அதனால் இது கூட இந்த சூட்டிலே போட்டு போட வறுபட்டது. இதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்குவோம். இது வந்து ஆறட்டும். இப்போ அடுத்து நம்ம என்ன போடணும்னா மிளகு, இது இவ்வளோ மிளகு, அப்புறம் சீரகம் கொஞ்சம் போதும். அப்புறம் வந்து சீரகம் வந்து தீஞ்சு போயிடும், அதனால் இது எடுத்துடலாம். காரம் கம்மி அப்படின்றதுனால தான் நான் கொஞ்சமாக மிளகு போட்டேன். இது கருவேப்பிலையை வந்து கழுவி உலர்த்தி வச்சது, காய வச்சது. வெயிலில் காய வைக்கல, அப்படியே நிழல்ல தான் காய வச்சது. இது சும்மா லைட்டாக வறுத்துக்குவோம். இது அப்படியே மொட மொடன்னு நல்லா உடையிற அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கலாம்.
இது வந்து கையில் எடுத்து இது பண்ணால் அப்படியே உடையணும். இந்த மாதிரி அப்படியே ஆற வச்சிடுவோம். ஆற வச்சுட்டு அது கூட வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்க வேண்டியது தான். வந்து நம்ம இதில் நம்ம போதுமான அளவு உப்பு போட்டுக்குவோம் முதல்ல. அதுக்கப்புறம் இதை ஆற வச்சுருக்கிற இந்த பருப்பு எல்லாத்தையும் இதில் போட்டுக்குவோம். இது காஞ்ச மிளகாய் இந்த காம்பு எடுத்து இதுக்குள்ளார வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும்.
பெருங்க.
இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிக்குவோம். அரைச்சிக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை அப்புறம் போட்டுக்கணும். என்ன பாருங்கள், நல்லா கொஞ்சம் சூப்பராக வந்து பொடி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைக்க வேண்டியதுதான். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைப்போம். அப்போ தான் கொஞ்சம் மிக்ஸ் ஆகும். பொடி அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். karuveppilai podi தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையான karuveppilai podi. இதை சுட சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. முடி கொட்டுறவங்க சாப்பிட்லாம், இரும்பு சத்துக்கு சாப்பிட்லாம், சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. பாய்.